1997 ரிலீஸ் ஆன சூரியவம்சம் திரைப்படத்தில் சக்திவேல் கவுண்டர் மற்றும் சின்ராசு கதாபாத்திரத்தில் சரத்குமார் அவர்கள், நந்தினி கதாபாத்திரத்தில் தேவயானி அவர்கள் கதாநாயகியாக, சின்ராசுவின் மாமா கதாபாத்திரத்தில் மணிவண்ணன் அவர்கள், நந்தினியின் அப்பா கதாபாத்திரத்தில் ஜெய்கணேஷ் அவர்கள், நந்தினியின் அம்மா கதாபாத்திரத்தில் சத்யபிரியா நடிச்சிருக்காங்க. தங்கராசு கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவி நடிச்சிருக்காங்க. தர்மலிங்கம் கதாபாத்திரத்தில் படத்தின் வில்லனாக ஆனந்த்ராஜ் நடிச்சிருக்காங்க. சின்ராசுவின் அம்மா கதாபாத்திரத்தில் ராதிகா அவர்கள், சதாசிவம் கதாபாத்திரத்தில் சுந்தரராஜன் அவர்கள், கௌரி கதாபாத்திரத்தில் பிரியா ராமன் அவர்கள், சுந்தரம் கதாபாத்திரத்தில் சிங்கமுத்து அவர்கள், பஸ் கண்டக்டர் கதாபாத்திரத்தில் அனுஜா அவர்கள், பஸ் பேசஞ்சர் கதாபாத்திரத்தில் ராஜகுமாரன் அவர்கள். இவங்க தேவயானியோட ரியல் ஹஸ்பண்டு. ஸ்வப்னா கதாபாத்திரத்தில் லாவண்யா அவர்கள், ராஜலிங்கம் கதாபாத்திரத்தில் அஜய் ரத்னம் அவர்கள், செண்பகம் கதாபாத்திரத்தில் சிந்து அவர்கள், நிழல்கள் ரவியின் மகள் கதாபாத்திரத்தில் ஷீலாக்கர் அவர்கள், சின்ராசுவின் மகன் கதாபாத்திரத்தில் ஹேமலதா அவர்கள்.
இயக்குனது விக்ரமன் அவர்கள். இந்த படத்துக்காக 6 தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கு, இன்க்ளூடிங் பெஸ்ட் ஃபிலிம், அப்புறம் விக்ரமனுக்கு பெஸ்ட் டைரக்டர், தேவயானிக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ், அப்புறம் சரத்குமாருக்கு பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் கிடைச்சிருக்கு. இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் SA Rajkumar அவர்கள். இந்த படத்துக்காக Tamil Nadu state film award best music director அப்படின்னு சொல்லிட்டு SA Rajkumar அவர்கள் வாங்கியிருக்காரு. இந்த படத்தை ஹிந்தி, தெலுங்கு மற்றும் கன்னடத்திலையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங்.